திருப்பாவை பாசுரம் 22. அங்கன்மா ஞாலத்து அரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டிற் கீழே சங்கம் இருப்பார்போல் வந்து தலை பெய்தோம் கிங்கினி வாய்ச்செய்த தாமரை பூ போலே செங்கண் சிறுச்சிறிலே எம்மேல் விழியாவோ திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற்போல் அங்கண் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோர் எம்பாவாய். இப்பாசுரத்தின் விளக்கம். ஸ்ரீ ஆண்டாள் இந்த பாடல்ல கண்ணனோட அருள் பார்வை கிடைக்க வேண்டி பாடுறாங்க. அழகிய கண்களை கொண்ட கண்ணனின் அருள் பார்வையானது நம்ம மேல கிடைத்தா எல்லா சாபங்களும் இல்லாம போயிடும் அப்படிங்கிறதுக்காக அங்கன்மா ஞாலத்து அரசர், அழகிய இடங்களை கொண்ட இந்த உலகத்தில் வாழும் அனைத்து அரசர்களும் அபிமான பங்கமாய் அந்த அரசர்களுக்குள் இருக்கும் அனைத்து ஆசைகள், அகங்காரங்கள், ஆணவங்கள் எல்லாம் இல்லாம போய் வந்து நின் பள்ளிக்கட்டிற் கீழே, நீ உறங்கிக் கொண்டிருக்கும் உன் கட்டிலின் கால் அடியிலே சரணாகதி அடைவது போல சங்கம் இருப்பார்போல் வந்து தலை பெய்தோம். நாங்களும் கூட்டம் கூட்டமா சரணாகதி அடையறதுக்காக வந்திருக்கோம். அடுத்து கண்ணனோட கண்களை பத்தி பாடுறாங்க. கிங்கினி வாய் செய்த தாமரை பூ போலே செங்கன், அழகிய சலங்கையின் வாய் போலவும் தாமரை பூ போலவும் இருக்கும் சிவந்த கண்களால் சிறுச்சிறிலே எம்மேல் விழியாவோ, கொஞ்சம் கொஞ்சமா கண்ணை திறந்து பார்க்க மாட்டியா. திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற்போல், அந்த கண்களானது சூரியனும் சந்திரன் போல இருக்கான். அங்கண் இரண்டும் கொண்டு, அத்தகைய அழகான கண்களை கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல், எங்களை நீ பார்த்தா எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோ ரெம்பாவாய், எங்க மேல இருக்கிற எல்லா சாபமும் இல்லாம போயிடும் அப்படின்னு சொல்றாங்க. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.